என் அப்பா உயிரோடு இருக்கும் பொழுது எந்த அளவிற்கு என்னை நேசிப்பார் அப்படி என்பதை விட, அவர் இறந்து 6 வருடங்களுக்கு மேல் ஆகுது. இதுவரைக்கும் என்னுடைய கஷ்டமான நேரத்தில் அன்று இரவு வந்து ஆறுதல் சொல்லிவிட்டு போவார்.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை.
நேற்று அதேபோல் வந்திருந்தார். இரண்டு பேரும் மனம் விட்டு பேசி கட்டி அணைத்து அப்படி ஒரு ஆறுதலை தழுவினார். கட்டி அணைத்து தழுவிய அப்படி ஒரு சந்தோஷம் நேரில் கூட நான் அனுபவித்ததில்லை. கனவில் எனக்கு கிடைத்திருக்கிறது. மிகப்பெரிய பாக்கியம். இவ்வளவு நாள் ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லிவிட்டு போவார். ஆனால் நேற்று என்னை கட்டி தழுவி ஒரு உற்சாகத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் தந்துவிட்டு போனார். அப்பா அப்பா உன்னைப் போல் யாரும் இல்லை.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை.